ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம எப்படி ரோட்டுக்கடை சைடில் கிறிஸ்பியாக சூப்பராக காலிஃப்ளவர் 65 செய்யணும்னு பார்க்கலாமா? ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. அன்ஹெல்த்தி தான். மாதத்தில் ஒரு டைம் செய்கிறது தப்பு இல்லை. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நல்லா இது மாதிரி பூ வந்து நல்லா பொடுசு பொடுசு நறுக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பூ எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு தண்ணி வந்து நல்லா காய வச்சுக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கொதிக்க விட்டு காய விடுங்க தண்ணியை. தண்ணி நல்லா காஞ்சதுக்கப்புறம் பூ போட்டுடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பூவை போட்டு நல்லா பூவை அந்த ஒரு கால் மணி நேரம் அதிலே விட்டுருங்க. அப்போ தான் அதில் பூவில் இருக்க புழுவெலாம் சாகும். அதுக்கப்புறம் பூக்கு ஒரு கால் மணி நேரம் கழிச்சு எடுத்து வச்சுட்டு தனியாக ஒரு பவுலில் வந்து அரிசி மாவு ஒரு 6 டீஸ்பூன், அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 3 டீஸ்பூன். அரிசி மாவு மொறு மொறுன்னு இருக்கிறதுக்காக போடுறோம். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நம்ம போடுற மசாலா ஒட்டுறதுக்காக கார்ன்ஃப்ளவர் மாவு போடுறோம். அதுக்கப்புறம் நான் எப்பயுமே ஜேபி வந்து சில்லி சிக்கன் மசாலா தான் வாங்குவேன். அது 50 கிராம் இன்றைக்கி போட்டிருக்கேன். அதையும் பிரித்து நல்லா கொட்டிக்கலாம். அப்புறம் தேவையான உப்பு, ஆல்ரெடி மசாலா உப்பு இருக்கும், நான் எக்ஸ்ட்ரா உப்பு போட்டுக்கிறேன் கொஞ்சமாக பூவுக்கு. உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு மிளகாத்தூள். எனக்கு வந்து எக்ஸ்ட்ரா மிளகாத்தூள் தான் பிடிக்கும் உங்களுக்கு, அதனால எக்ஸ்ட்ரா மிளகாத்தூள் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு மிளகாத்தூள் கம்மியாக அது இருக்குது, மசாலாக்கு மிளகாத்தூளே போதுமானது. நல்லா போட்டு எல்லா மாவும் மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த காயை வந்து அது மேலே கொஞ்சம் கொஞ்சமாக தூவி நல்லா கெட்டியாக இது பண்ணுங்கள். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளிங்க, ரொம்பவும் தண்ணி தெளிச்சிடக்கூடாது. நல்லா அழுத்தி அழுத்தி நல்லா காயில் ஒட்டுற மாதிரி வந்து மசாலா அமுக்கி அமுக்கி பிசையணும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு ஃபேன் காற்றுலையோ இல்லை ஃப்ரிட்ஜ்லேயோ நல்லா வந்து காய இது விட்டுருங்க. நான் வந்து ஃபேன் காற்றுல தான் காய வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நல்லா ஆயில் காஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொன்றா போட்டு பொரிச்சிடணும். ஃபஸ்ட்டு ஒரு முக்கால் வேக்காடு வேகிற வரைக்கும் வச்சுட்டு முக்கால் வேக்காடு வெந்ததுக்கப்புறம் அந்த காலிஃப்ளவர் எடுத்துடணும். ஏன்னா ஃபஸ்ட் டைம் எப்பயுமே வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக நமக்கு வராது. ஒரு டைம் எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்ச நேரம் திருப்பி எண்ணெய் காய வச்சு போட்டால் இன்னும் சூப்பராக கிறிஸ்பியாக வரும். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் திருப்பி ரெண்டாவது டைம் போட்டுக்கிட்டேன். போட்டு நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க. அப்படியே சூப்பரான காலிஃப்ளவர் சில்லி ரெடி. உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி.